Your honour, இப்பொழுதுதான் என் வாதத்தின் முக்கியமான பகுதிக்கே நான் வருகிறேன். ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால். கண்ணகி பிறந்த அதே மண்ணில் தான் மாதவியும் பிறந்தாள். கோவலன் ஒரு உத்தம பத்னியின் கணவன் என்று தெரிந்திருந்தும் மாதவி அவனை மயக்கி வசப்படுத்தவில்லையா? அதே கலையை தான் கையாண்டிருக்கிறாள் இந்த மைனர் ராதா. கடற்கரைக்கு கூட்டிச் சென்றால் தன் அழகு மேனியை நீரிலே நனைய வைத்த அங்கங்களை பளிச்சிட வைத்தாள். உல்லாச விடுதியின் அறைக்குள் அழைத்துச் சென்றால் அங்கே அந்த இரும்பு துண்டை இந்த காந்தம் இழுத்துக் கொண்டது.
I object your honour. குற்றவாளியின் வக்கீல் என் கட்சிக்காரரை தவறான திசைக்கு திருப்புகிறார். தகுந்த ஆதாரம் இல்லாமல் தலையை கால் என்றும் காலை வால் என்றும் கூறுகிறார். உண்மையை மறைத்து பெண்மையை இழிவுபடுத்துகிறார்.
No your honour, no. பெண்களை பற்றி எந்த குறையையும் நானாக சொல்லவில்லை. கதைகளில் இருப்பதைத்தான் எடுத்துச் சொன்னேன். என் தாயும் பெண்ணே, தாரமும் பெண்ணே. நான் தலைகால் புரியாமல் பேசவில்லை, தகுந்த ஆதாரங்களோடு தான் வாதாடுகிறேன். Your honour, என் கட்சிக்காரர் மூலமாகவே நடந்த உண்மைகளை தாங்கள் அறிய செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. அதற்கு தங்களுடைய அனுமதியை கூறுகிறேன்.
Yes, proceed.
Thank you. Mister Raja, உங்களுக்கும் ராதாவுக்கும் என்ன உறவு, எப்படி தொடர்பு?
டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல ஒன்னா படிச்சதுல கொஞ்சம் பழக்கம்.
பழக்கம்னா
சாதாரண சிநேகிதம்.
நீங்க அவளை காதலிச்சீங்களா?
இல்ல.
கல்யாணம் செஞ்சுக்கிறதா சொன்னீங்களா?
இல்லவே இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது பிக்னிக் போனது உண்டா?
உண்டு.
எங்க?
மகாபலிபுரம்.
எப்போ?
4 மாசத்துக்கு முன்னால.
தேதி நானும் இருக்க?
டிசம்பர் 5ஆம் தேதி.
ஓ, அன்னைக்கு என்ன நடந்தது?
ராதா என்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போனேன். கடல்ல குளிக்கலாம்னு சொன்னா, எனக்கு நீச்சல் தெரியாதேன்னு சொன்னேன். திடீர்னு என்ன பிடிச்சி அலையில தள்ளிட்டா, அவளே என் மேல விழுந்துட்டா. என் துணியெல்லாம் நனைஞ்சிடுச்சு. இந்த ஈர துணியோட எப்படி வீட்டுக்கு போறதுன்னு கேட்டேன். பக்கத்துலயே ஹோட்டல் இருக்கு, அங்க ஒரு ரூம் எடுத்து துணியெல்லாம் காய வச்சுட்டு அப்புறமா போலான்னு சொல்லி கூட்டிட்டு போனா.
அப்புறம்
ஒரு ரூம்குள்ள போனதும் கதவு மூடி தாப்பா போட்டுக்கிட்டா. பட்டுன்னு புடவை அவுத்து போட்டுட்டு என்ன ஒரு மாதிரியா பார்த்தா. எனக்கு வெக்கமா இருந்தது. திரும்பி நின்னுக்கிட்டேன். அவ சிரிச்சுக்கிட்டே, இந்த காலத்துல இப்படி ஒரு மக்கு பிள்ளையான்னு சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே
கமான் கமான் சொல்லிக்கிட்டே
சொல்லிக்கிட்டே என்னை இறுக்கி பிடிச்சுக்கிட்டா. கன்னத்துல கழுத்துல எங்க பார்த்தாலும் முத்தம் கொடுத்தா. நான் அப்படியே பயந்து அவளை தள்ளிட்டு வெளியே ஓடி வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த அப்பாவி பொண்ண எங்கேயாவது சந்திச்சிங்களா?
நான் சந்திக்கல, அவ தான் என்ன சந்திச்சா.
எப்போ?
2 மாசத்துக்கு அப்புறம்.
அப்ப என்ன நடந்தது?
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நான் எங்க அப்பா அம்மா அனுமதி இல்லாம யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடிச்சு சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம்
நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொன்னா நான் அப்படியே நடுங்கிட்டேன். ஐயோ, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி கர்ப்பமானேன்னு கேட்டேன். கல்யாணம் ஆகிறதுக்காகவே கர்ப்பமானேன்னு சொன்னா. உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு யார் அப்பான்னு கேட்டேன். எவனோ ஒருத்தன் இப்போதைக்கு நீதான்னு சொன்னா. சத்தியமா நான் இல்லைன்னு சொன்னேன். நீ இல்லைங்கிறது எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும். உலகத்துக்கு நீ தான் என் புருஷன். உன்னை சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல கேஸ் போட்டு உன்னையும் உங்க அப்பாவையும் கொண்டு போய் நிறுத்திடுவேன்னு சொன்னா. மிரட்டினா. Please help me.
Stop it, stop it.
Your honour, இந்த நாட்டிலே வறுமையின் பெயரால் கற்பு விலை போகிறது. ஆனால் இதோ இந்த மைனர் ராதா அப்படி அல்ல. இவள் ஒரு தனி ரகம். வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதற்காக உண்மையிலேயே அப்பாவியான ஒரு பணக்கார வாலிபனை பிடித்து பல இடங்களுக்கு அழைத்துச் சென்றாள். ஊரில் பலர் பார்க்கும்படி செய்துவிட்டு தன்னையே கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மிரட்டி இருக்கிறாள். தான் ஒரு பெண், அதிலும் கர்ப்பிணி என்பதை வைத்து எல்லோருடைய அனுதாபத்தையும் பெற்றுவிடலாம் என்பதே இவளுடைய நோக்கம். இவள் பெண்மைக்கே களங்கம், இவள் பெண்ணின் பெருமைக்கே சாபக்கேடு. இவளுக்கு தகுந்த தண்டனை அளிப்பதன் மூலம் இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட பெண்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கும் இது ஒரு பாடமாக அமையும் என்பதை மாண்புமிகு நீதிபதி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். That's all, Your Honor.
வழக்கை வருகிற 9ஆம் தேதி ஒத்தி வைக்கிறேன்.
இந்த கேஸ் முடியிற வரைக்கும் நான் கோர்ட்டுக்கு வரமாட்டேன். இந்த லீவ் லெட்டர் தயவு செய்து கொடுத்துருங்க.
சரி, கொடுத்துடுறேன் சார்.
Thanks.
அம்மா, மணி 12 ஆக போகுது, இன்னும் தூங்காம இருக்கீங்களே?
ஒரு பெரிய வக்கீல், the famous advocate Tiger Dayanidhi கோர்ட்டுல சொன்ன பொய்யெல்லாம் கேட்டில்ல? இப்படிப்பட்ட ஆண்களுடைய அட்டகாசத்தை கண்டும் காணாத மாதிரி தூங்கிட்டு இருக்கிற பெண் சமுதாயத்தை தட்டி எழுப்பணும். அது வரைக்கும் எனக்கு எதுமா தூக்கம்? நீ போய் தூங்கு. போ.
இதாங்க, இது சாப்பிடுங்க.
மிஸ் ராதாவோட கேஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு மானங்கெட்ட கேஸ். கல்யாணம் ஆகாமலே கர்ப்பமாயிட்டு வெக்கம் இல்லாம கோர்ட்ல போய் நிக்கிறா.
என் பொண்ணா இருந்தா கழுத்தை நெரிச்சு கொன்னு இருப்பேன்.
அவளை ஜெயில தள்ளிட்டு அந்த அப்பாவி ராஜாவை விடுதலை செய்யணும்.
அப்பதான் மத்தவங்களுக்கும் புத்தி வரும்.
அந்த முருங்கை பைய கோர்ட்ல மாட்டிட்டு முழிக்கிறா பாத்தியா? ராதாவோட துணிச்சல் யாருக்கு வரும்? இந்த சமூகத்துக்கு பயந்து தண்டவாளத்துல தலைய வச்சு தற்கொலை பண்ணிக்காம தைரியமா கோர்ட்டுக்கு போயிருக்கா பாத்தியா? Really she is great. இந்த கேஸ்ல ராதா ஜெயிக்கிறதுக்கு நாம எப்படியும் உதவி செய்யணும். கண்டிப்பா செய்வோம்.
Your honour, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட முதல் சாட்சியான திருமதி பட்டம்மாவை விசாரிக்க அனுமதி அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, you can proceed.
திருமதி பட்டம்மா.
அம்மம்மா, கொஞ்சம் இருங்கம்மா, எனக்கு உடம்பெல்லாம் படபட படபடன்னு வருது.
ஏ,
முதல் தடவையா இந்த பொட்டியில வந்து நிக்க முடிய ஆயிடுச்சு. எத்தனை பொய் சாட்சிக்காரன் நின்ன பொட்டியோ, எனக்கு பயத்துல கை காலெல்லாம் படபட படபடன்னு டைப் அடிக்குது. ஏம்மா, நீங்களும் என்னாட்டம் ஒரு பொண்ணு தானே, எனக்கு ஒரு நாள் இந்த பொட்டியில வந்து நிக்கிறதுக்கே குளிர் சொரம் வரும் போல இருக்கே. நீங்க எப்படி இவ்வளவு காலமா இந்த கருப்பு அங்கிய மாட்டிக்கிட்டு இவ்வளவு ஆம்பளைகளுக்கு மத்தியில அப்பளம் பொறிக்கிறீங்களோ?
அனாவசியமான பேச்சுக்கு இங்க இடம் இல்ல.
இல்ல இல்ல, பேசல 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 பேசவே இல்ல.
மிஸ்டர் ராஜாவை உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? ஆண்டி ஆண்டின்னு சொல்லி என் தலையில ஐஸ் வச்சு கட்டு கட்டா இவ்வளவு இவ்வளவு நீளத்துக்கு முருங்கைக்காய் கொண்டாந்து கொடுத்து என்ன காக்கா பிடிச்சு என் இஞ்சி வீட்டுல சேர்ந்த காலி பையன், காலி பையன்.
I object your honour. என் கட்சிக்காரரை காலி பையன் என்று சொல்ல சாட்சிக்கு உரிமை இல்லை.
நானும் அப்செட் your ஆனருன்னு என்னமோ பெரிய அறிவாளி புள்ளைய பெத்து வச்சிருக்க மாதிரில பேசுறாரு. சுத்த ஒன்னா நம்பர் காலி கைவாளி பையன், பொம்பளை பொறுக்கி, மூஞ்சி பாரு மூஞ்சிய முழி.
மிஸ் சகுந்தலா தேவி, இங்கே கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டும்தான் உங்கள் சாட்சி பதில் சொல்ல வேண்டும்.
Yes your honour.
மன்னிச்சுங்கம்மா, என்னால பாவம் உங்க தொழில் கிடைஞ்சல் வர வேண்டாம். அவனை நடு பஜார்ல வச்சு நாலு வார்த்தை நாக்க புடிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன், நீங்க என்ன கேளுங்க.
மிஸ்டர் ராஜா உங்க பயிற்சி நிலையத்துல எது வரைக்கும் படிச்சாரு? லோயரா இல்ல ஹையரா?
லோயரும் இல்ல ஐயரும் இல்ல, லோப்பரு. அவன் என் இஞ்சி வீட்டுல சேர்ந்ததே டைப் அடிக்கிறதுக்கு இல்ல, சைட் அடிக்கிறதுக்கு தான். ராதாவையே பார்த்து கொரில்லா மாதிரி பல்ல காட்டிக்கிட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் லவ் லவ் லவ்னு அடிச்சு அடிச்சே என் மெஷின்ல இருந்த LOVE எழுத்தையே தேய்ச்சு விட்டான் போங்க. திடீர்னு வரப்பு வேற வந்துடும் அவனுக்கு, காதல் வரப்பு. என் மெஷின்ல தலைய வச்சு கனவு காண ஆரம்பிச்சிருவான். அப்புறமா தான் இவனை நான் மோப்பம் பிடிச்சேன். ஆஹா, இவன் தூண்டிக்காரன், ராதாங்கிற மீனை பிடிக்க வந்திருக்கான், இவனை வச்சிருந்தா நம்ம இஞ்சி வீட்டுக்கு ஆபத்துன்னு விரட்டி அடிச்சுட்டேன்.
அப்புறம் அவர் உங்களை சந்திச்சாரா?
என்னைய சந்திக்கிறான்? என்கிட்ட லவ்வா என்ன? அந்த ஏழை பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்னு பாக்குறவங்க சொன்னாங்க. பாவம் அப்பாவி பொண்ணு, இவனை நம்பி வயத்துல லோட ஏத்திக்கிட்டு இங்க வந்து நிக்குது. ஐயா பெரியவங்களே, உங்களை தானே நீங்களா பார்த்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது நல்ல வழி செஞ்சாதான் உண்டு.
எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
No questions.
Muthiah, அவர் உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுங்க.
எப்படி?
ராதாமா வீட்டுக்கு பக்கத்துல நான் லாண்ட்ரி கடை வச்சிருக்கிறேனுங்க. ஒரு நாள் இந்த பையன் வந்து, ஓ ராதா, தேவதாச நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீதி தானடி அப்படின்னு பாட்டு பாடி கலாட்டா பண்ணோம். தெருவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியுமுங்க.
எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
No questions please.
Singaram, அவரை இதுக்கு முந்தி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
என்னங்க? பார்த்துருக்குங்க.
எங்க?
நான் வேலை செய்கிற நேரு பார்க்கில் பல தடவை பார்த்துருக்கேங்க.
எப்போ? அங்க என்ன நடந்தது?
இந்த பையனும் அதோ அந்த பொண்ணும் ஒரே இளநீல ரெண்டு குழா போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்யா ரெண்டு இளநீ வாங்கி குடிச்சா என்னான்னு கேட்டேன். அதுக்கு நீ வாங்கி தரியா அப்படின்னாங்க. ஏன்யா வெள்ளையும் சொல்லியுமா இருக்கியே, இது கூட நான் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டேங்க. பொழுது போச்சு வெளியில் போயான்னு சொன்னேன். அப்பவும் வெளியில் போகல. ஏன்யா இது நேரு பார்க்கா லவ்வர்ஸ் பார்க்கா, அந்த நேரு பேரை ஏன்யா கெடுக்கிறீங்கன்னு ஒரு செம்ம கேள்வி கேட்டேங்க. அன்னைக்கு ராத்திரி தான் நிம்மதியாக தூங்கினேங்க.
எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
No questions please.
Your honour, இவர் என்னுடைய அடுத்த சாட்சி, மகாபலிபுரம் உல்லாச விடுதியின் manager mister Ramanathan. Mister Ramanathan, அவரை உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே.
எப்படி?
இவர் ஒரு நாள் சாயந்தரம் ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு எங்க ஹோட்டல் ரூம்ல வந்து தங்கி இருந்தார்.
எந்த நிலைமையில?
கடல்ல குளிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஈர ட்ரெஸ்ஸோட வந்திருந்தாங்க.
தேதி மாசம் சொல்ல முடியுமா?
முடியும். டிசம்பர் 5. அதாவது அதுக்கு முதல் 4ஆம் தேதி அன்னைக்கு காலையில ஒரு மோட்டார் பைக்கில் வந்து ரூம் புக் பண்ணிக்கிட்டு போனார். பாருங்க, இந்த ரிஜிஸ்டர்ல டி ராஜான்னு அவரே கையெழுத்து போட்டிருக்கார்.
Please see this your honour. அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள எவ்வளவு நேரம் இருந்தாங்க?
சுமார் 1 மணி நேரம் இருந்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் ராஜா மட்டும் தனியா வெளியே வந்தாரா?
இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் வெளியே வந்தாங்க.
That's all your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் என் சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.